ஓம் அகத்தீசாய நமக. தொடர்பாளர் ஒருத்தரோட கேள்வி, அருட்பெருஞ்சோதியின் சிற்சபை விளக்கம், பொற்சபை விளங்கும் இடம் எது, அதில் கலப்பது எவ்வாறு ஐயான்னு கேட்டிருக்கார். அருட்பெருஞ்சோதியின் சிற்சபை விளக்கம், பொற்சபை விளங்கும் இடம் எது, அதில் கலப்பது எவ்வாறு ஐயான்னு?
கிளைச்சபையின் விளக்கம், கிளைச்சபையின் தலையாய சபைக்கு எவ்வாறு வந்து இணைவது என்ற வினா. அமர்ந்த தலமதில் இருந்து ஆற்றலாக தான் செல்கின்ற இயல்பு நிலை பயணத்திற்கு ஏற்றவாறு, இயல்பு நிலை பயணத்திற்கு ஏற்றவாறு எத்தகைய கால நிர்ணயத்திற்குள் கிளை சபை நாடி வர இயலுகின்றதோ அத்தூர தொலைவிற்கு ஏற்றவாறு அக்கிளை சபையை அவனுடைய தலையாய சபையாக ஏற்றுக்கொள்ளவும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அக்கிளை சபைக்கு தொண்டாற்றி, கிளை சபை ஆசானோடு சீடர்களோடு அமர்ந்து தொண்டாற்றி அகத்தியன் யாம் உரைத்தவாறு ஞான் என்னும் நிலையிலிருந்து அகன்று சிறு பணி ஆற்றுகின்ற பொழுது பெரும் ஆற்றலை பகிரும் தலமாக விளங்கும் பிரபஞ்சமகா சபையினுடைய கிளை சபையில் பணியாற்றி தான தர்ம கைங்கரிய நிலைகளுக்குள் சென்று கிளை சபை ஆசானோடு யுகமாற்ற நிகழ்விற்குரிய அத்துணை உதவி கரங்களும் நீட்டி ஆற்றலாக பிரபஞ்சமகா சபை நோக்கி கிளை சபையிலிருந்து ஒரு நற்திருநாள், ஒரு சஷ்டி திருவிழா, ஒரு ஏகாதசி பெருவிழா, ஒரு வாசி முழுமதி திருவிழாவிற்கு கிளை சபையிலிருந்து ஆசானோடு சீடர்கள் சகடைதனில் வருகின்ற பொழுது ஒன்றாக வந்து அமர்ந்து வாலை சித்தனை வணங்கி அகத்தியன் முன்பாக அமர்ந்து கோமாதா பூஜை கண்டு சற்சங்க நிகழ்வில் அமர்வதே பிரபஞ்ச மகா சபையினுடைய வாழ்த்து பெறும் ஆசி நிலை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கு.